வணக்கம். பாரிஸில் நடக்கும் 2024 ஒலிம்பிக் போட்டியில் மனு பக்கர் இந்தியாவிற்கு முதல் பதக்கத்தை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வெற்றி பெற்று தந்துள்ளார். மனு பக்கர் பிப்ரவரி 18, 2002 அன்று இந்தியாவில் ஹரியானா மாநிலத்தில் சார்ஜார் மாவட்டம் கோரியா கிராமத்தில் பிறந்தார். அவருடைய குடும்பம் விளையாட்டு பின்னணியை கொண்டது. அவரது தந்தை ராம் கிஷன் பகர் மெர்சன்ட் நேவியில் தலைமை பொறியாளராகவும் அவரது தாய் சுமேதா பள்ளி ஆசிரியராகவும் இருந்தனர். சிறு வயதிலேயே மனு பக்கர் பல விளையாட்டு செயல்களில் ஆர்வம் காட்டினார். முதலில் குத்து சண்டை, டென்னிஸ், ஸ்கேட்டிங் போன்றவற்றில் ஈடுபட்டார். பின்னர் அவர் துப்பாக்கி சுடுதல் மேல் கவனம் செலுத்தினார். அதில் அவர் மிகுந்த முன்னேற்றம் அடைந்தார். மனு பக்கர் சிறு வயதிலேயே துப்பாக்கி சுடுதல் பயிற்சியை தொடங்கினார் மற்றும் விரைவான இந்திய துப்பாக்கி சுடுதல் விளையாட்டுகளில் முன்னேறினார். ஜஸ்பால் ராணா என்ற புகழ்பெற்ற துப்பாக்கி சுடுதல் பயிற்சியாளர் அவருக்கு பயிற்சி அளித்தார். 2017 உலகக்கோப்பை. 2017 ISSF junior உலகக்கோப்பையில் ஜெர்மனியில் ஜூல் நகரத்தில் நடந்த போட்டியில் மனு பக்கர் வெள்ளி பதக்கம் வென்றார். 2018 இளைஞர் ஒலிம்பிக் விளையாட்டுகள். பெண்கள் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் நிகழ்வில் தங்கப்பதக்கம் வென்று இளைஞர் ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுதலில் முதல் இந்திய வீரராக உருவெடுத்தார். காமன்வெல்த் விளையாட்டுகள் 2018. ஆஸ்திரேலியாவில் கோல்டு கோஸ்ட் நகரில் நடந்த காமன்வெல்த் விளையாட்டுகளில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் நிகழ்வில் தங்கப்பதக்கம் வென்றார். ISSF உலகக்கோப்பை. ISSF உலகக்கோப்பை போட்டியில் தங்க பதக்கங்களை வென்று சர்வதேச மேடையில் ஒரு பிரபலமான போட்டியாளராக திகழ்ந்தார். ஆசிய விளையாட்டுகள் 2018. அபிஷேக் வர்மாவுடன் இணைந்து கலப்பு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் நிகழ்வில் தங்கப்பதக்கம் வென்றார். மனு பக்கர் பாரிஸில் 2024 ஒலிம்பிக்கில் பெண்கள் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் நிகழ்வில் வெண்கலத்தை வென்றார். இது இந்தியாவில் முதல் தடவையாக ஒரு பெண்கள் துப்பாக்கி சுடுதலில் ஒலிம்பிக் பதக்கம் வென்ற சாதனையாகும். இது 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் பதக்கம் கொண்டு வந்தது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் அவரது செயல்பாடு அவரை இந்தியாவில் முன்னணி துப்பாக்கி சுடுதலில் ஒருவராகவும் விளையாட்டில் சிறந்து விளங்க விரும்பும் பெண்களுக்கு உந்துதலாகவும் உறுதிப்படுத்தியது. மனு பகரின் விளையாட்டு சாதனைகள் மற்றும் வெற்றிகளை அங்கீகரிக்க இந்தியாவில் உயர்ந்த கௌரவமான அர்ஜுனா விருதும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
अर्जुन पुरस्कार से सम्मानित किया जाता है। सुश्री Manu Bhaker.
கடந்த 5 ஒலிம்பிக் தொடர்களில் இந்தியாவுக்காக 2008 பெய்ஜிங்கில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் அபினவ் பிந்த்ராவும், 2012 லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கக்கன் நரங்கும், 2016 ரியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் சாக்சி மாலிக்கும், 2020 டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் மீராபாய் ஜானுவும் வெற்றி பெற்றுள்ளனர். 2024 பாரிஸில் நடக்கும் போட்டியில் மனு பக்கரும் பதக்கத்தை வென்று ஒலிம்பிக் போட்டியில் வென்ற விளையாட்டு வீரர்கள் பட்டியலில் இணைந்து இந்தியர்கள் அனைவருக்கும் பெருமையும் மகிழ்ச்சியையும் தந்துள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து SRK.